அன்பு நண்பர்களே, அருமை கவிஞர்களே, என் உயிரினும் மேலான வாசப்பர் மக்களே, அனைவருக்கும் கவிஞர் தில்பாரதி அவர்களின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது கண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான கவிதையை பற்றி நாம் காண இருக்கிறோம். வாருங்கள், நாம் அந்த கவிதைக்குள்ளே நுழைவோம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள், வீடியோவிற்கு கீழே பாருங்கள், ஒரு சிவப்பு பட்டன் இருக்கும், அதை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு பகிருங்கள். உங்களது எண்ணங்களையும் வண்ணங்களையும் கீழே உள்ள கமெண்டில் அவசியம் தெரிவிங்கள். வாருங்கள், நாம் அந்த கவிதைக்குள்ளே நுழைவோம். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான். அறிவென சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்னென கேட்டேன், அளித்து பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது என்னென கேட்டேன், வாடி பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னதை ஏதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவத்தை தான் அறிவது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்புள்ளங்கள், வீடியோ கீழே உள்ள சிவப்பு பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்கள் பகிருங்கள். உங்களது எண்ணங்களையும் வண்ணங்களையும் கீழே உள்ள கமெண்டில் அவசியம் தெரிவிங்கள். மீண்டும் ஒரு அருமையான கவிதையோடும் கவிஞரோடும் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் தில்பாரதி. நன்றி, நன்றி, நன்றி.